Hello friends, பசங்க வந்து ஜூஸ் வேணும்னு கேட்டுட்டே இருக்கிறாங்க. போய் வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இன்னைக்கு வாட்டர்மெலன் வச்சு நம்ம சூப்பராக ஜூஸ் போடலாம். பசங்களுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் குடிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வாங்க, வாட்டர்மெலன் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. வாவ், சூப்பராக இருக்கு, செமையா இருக்குங்க வாட்டர்மெலன். வாட்டர்மெலன் வந்து இப்போ கட் பண்ணியாச்சுங்க. இது வந்து நம்ம இப்போ ஜூஸர் ஜாரில் போட்டுக்கலாம்.
மிக்சிங்
வாட்டர்மெலன் வந்து இப்போ ஜூஸர் ஜாரில் போட்டாச்சுங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்து மில்க் ஊற்றிக்கலாம். சுகர் போட்டுக்கலாங்க. ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க.
Ice cubes.
இப்போ இதில் வந்து ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஜூஸ் போட்டுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஜூஸ் போட்டுட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து கிளாஸில் வந்து ஜூஸ் ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நான் வாட்டர்மெலன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சப்ஜா சீட் வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம ஊற வச்சு போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். சூப்பராக வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. பசங்களுக்கு வந்து இதில் ஸ்ட்ரா வேணும்னா நம்ம ஸ்ட்ரா போட்டு கொடுத்துக்கலாம்.
ஆ நல்லா இருக்கு. சூப்பராக டேஸ்டியாக நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி ஜூஸ் போட்டு உங்கள் பசங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் குடிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. Thank you friends, bye.